என்னது முருங்கைக்கீரையில் சட்னியா அப்படின்னு கேட்குற அளவு இருக்கும். அட்டகாசமான இந்த சட்னி செஞ்சிடலாமா? 100 கிராம் இருக்கிற அளவு முருங்கைக்கீரையை உருவி வச்சுடுங்க. ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து 1 டீஸ்பூன் சீரகம், 1.5 டீஸ்பூன் எள்ளு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை, இதையெல்லாம் சேர்த்து வறுத்துட்டு 4-5 பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கின்னு ஒரே ஒரு தக்காளியை போட்டுக்கின்னு இதையே நல்லா வதங்கின பிறகு ஒரு கைப்பிடி அளவு இருக்கிற அளவு சின்ன வெங்காயம், அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் 20 பூண்டு பல் இருக்கிற மாதிரி போட்டு அதையும் சூப்பராக வதக்கிடுங்க. இதெல்லாம் வதங்கின பிறகு இதுவும் கூட மெயின் டிஷ்ஷே முருங்கைக்கீரை, அதையும் சேர்த்து நல்லாவே வதக்கிடுங்க. இதையெல்லாம் தண்ணியே சேர்க்காம எண்ணெயில் நல்லா வதங்கின பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு இதுவும் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு ஒரு 2 டீஸ்பூன் இருக்கிற மாதிரி தேங்காய் துருவல் அதையும் இதுவும் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையெல்லாம் நல்லா வதக்கிட்டு ஆற வச்சுட்டு ஒரு 15 கிராம் இருக்க மாதிரி புளியை பிச்சு பிச்சு அதில் போட்டுட்டு இதையெல்லாம் ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து இதையெல்லாம் சேர்த்து நல்லா கர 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 அரைச்சிங்கன்னா அற்புதமான அட்டகாசமான முருங்கீரை சட்னி உங்களுக்கு ரெடி ஆகிடும். இந்த சட்னி உங்கள் பசங்களுக்கு கொடுத்தா முருங்கீரையில செஞ்சீங்கன்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பையும் போட்டுட்டு இதை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. தோசை, இட்லி, சாதம் எதுவும் கூடயும் வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.